உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது உலகத்தில் ஒரு மனிதனின் சராசரி உயரமோ 6 அடி. எங்கேயோ ஒரு சிலர் மட்டுமே 6 அடி மற்றும் 7 அடி வரைக்கும் உள்ளனர். ஆனால் நமது உலகத்தில் சிலை வைக்கிறார்கள் சிலர். ஒரு ஒரு சிலையும் 600 அடி, 500 அடி, 200 அடி, 300 அடி இது போன்று வைக்கிறார்கள். உலகத்தில் மக்கள், உயிரோடு இருக்கும் மக்கள், எத்தனையோ மக்கள் பசியிலும் பட்டினியிலும் அவதிப்படும் நிலையில் உயிர் இல்லாத ஒரு சிலைக்கு, உயிர் இல்லாத ஒரு சிலைக்கு இத்தனை கோடி, அதாவது குறிப்பிட்ட இப்போ சொல்ல வேண்டுமென்றால் நமது இந்தியாவில் தற்போது ஒரு சிலை அமைத்தார்கள். சிலையின் உயரமோ 600 அடி, சிலையின் மதிப்போ 3300 கோடி என்றார்கள். 3300 கோடி இருந்தால் நமது நாட்டில் எவ்வளவோ பஞ்சத்தை போக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், சிலை வைக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, வையுங்கள். அவர்கள் அவர்களது சொந்த பணத்தில் வையுங்கள், மக்கள் பணத்தில் வைக்காதீர்கள். உங்களுக்கு உங்கள் சொந்த பணத்தில் வையுங்கள். 6 அடி சிலை வையுங்கள், 7 அடி வையுங்கள், அதிகபட்சம் 10 அடி வையுங்கள். அதுக்கு மேலே சொந்த பணத்திலையும் வைக்காதீங்க. அந்த பணம் இருந்தால் கூட மக்களுக்கு கொடுங்க, மக்களை வாழ வைங்க. சிலை இருக்கட்டும், 10 அடி வைங்கப்பா போதும். 600 அடி என்ன தேவை? யார் வீட்டு காசு? 600 அடி சிலை வைக்கிறீங்களா? யார் வீட்டு காசு? மக்களோட வரி பணம், மக்களோட வரி பணம். இந்த பணம் மக்களுக்கு இருந்தால் மக்கள் எவ்வளவோ நன்மை அடைவார்கள். ஆனால் இனி இது போன்று சிலை வைக்க வேண்டும் என்றால் நமது நாட்டில் என்ன நாட்டில், நமது உலகத்திலே ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். அவர்கள் அவர்கள் சொந்த பணத்தில் வைக்க வேண்டும், சொந்த பணத்தில் வைக்கப்பட வேண்டும் சிலையை. அதிகபட்ச உயரம் 10 அடி தான் வைக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் வர வேண்டும். ஏன் உயிர் இல்லாத ஒரு சிலைக்கு மக்களின் வரி பணம் ஏன் அவ்வளவு வீணாக வேண்டும்? யார்தான் கேட்பது இதை? மக்களாகிய நாம் கேட்க வேண்டும். உலக நாட்டில் உலக தலைவர்கள் கேட்க வேண்டும். உலக தலைவர்கள் இந்த திட்டத்தை தீட்ட வேண்டும். 10 அடிக்கு மேல் சிலை வைக்கக்கூடாது. இனி வைத்த சிலைகள் இருக்கட்டும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இனி 10 அடிக்கு மேல் உலகத்தில் எங்குமே சிலை அமைக்கக்கூடாது என்ற சட்டம் உருவாக வேண்டும். உயிர் உள்ள மக்களுக்கு பணம் அளிக்க வேண்டும். உயிர் உள்ள மக்கள் எவ்வளவோ நோயுற்று இருக்கிறார்கள்.
கல்வி இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும். உடல்நிலை சரியாக்க வேண்டும். எத்தனையோ நாட்டு மக்களிடையே பிரச்சனை இருக்கும்போது இவர்கள் இது போன்ற தவறை இனி செய்ய வேண்டாம். செய்யவும் மக்கள் விடக்கூடாது. போராடுங்கள், மக்களாகிய நீங்கள் போராடுங்கள், தவறில்லை. எதெதுக்கோ குரல் கொடுக்கிறீர்கள், இதுக்கும் கொடுங்கள். உங்களது வரிப்பணம் வீணடிக்கப்படுகிறது. உங்கள் வரிப்பணம், மக்களின் வரிப்பணம், கோடான கோடி மக்கள் வரிப்பணம். நாம் உணவு அருந்தவில்லை என்றாலும் அரசாங்கத்திற்கு வரி கட்டுகிறோம். ஏன் கட்டுகிறோம்? நமது நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று கட்டுகின்றோம். அப்படி கட்டும் வரிப்பணம் வீணாக விடலாமா நாம்? கேளுங்கள், திரண்டு போராடுங்கள், தவறில்லை. மக்கள் அனைவரும் திரண்டு போராடுங்கள், போதும். இனி ஒரு சிலை 10 அடிக்கு மேல் நமது நாட்டில் உலகத்தில் வரக்கூடாது. அப்படி வரும் பட்சத்தில், அப்படி அறிவிக்கும் பட்சத்தில் மக்களாகிய நாம் போராடுவோம், வர விடாமல் போராடுவோம். மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை மக்களாகிய உங்களிடம், உலக மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤, சமூக ஆர்வலர். மக்கள் அனைவரும் சமூக ஆர்வலராக இருக்க வேண்டும். சமூகம், மக்கள், நமது மக்கள், நமது நாடு, நமது உலகம் என்று அனைவரும் நினைக்க வேண்டும். ஒவ்வொரும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் குரல் கொடுக்க வேண்டும். எதற்கும் ஏனும் அஞ்ச வேண்டாம். நன்றி, வணக்கம்.